குறிவைக்கப்பட்ட ஹவுதிகளின் சுரங்கங்கள் அமெரிக்கா மற்றும் பிரிட்டனின் அதிரடி தாக்குதல். இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு தெறிக்கவிட்ட ஹமாஸ் போராளிகள். ட்ரம்பிற்கு எதிராக களம் இறங்கியது ஜெர்மனி, டென்மார்க். இடியை இறக்கிய உக்ரைன், தீப்பற்றி எரியும் ரஷ்ய கடற்படை தளம். ஏமன் houthi ராணுவத்தினர் காசாவிற்கு சார்பாகவும் ஹமாஸ் அமைப்புக்கு சார்பாகவும் தொடர்ச்சியாக தாக்குதல்களில் ஈடுபட்டு வருவதனால் தற்போது ஹவுதிகள் பல நெருக்கடிகளுக்கு ஆளாகி வருகின்றார்கள் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதாவது ஹவுதிகள் பல முனைகளிலிருந்து வருகின்ற தாக்குதல்களை எதிர்த்து போராடி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன்படி ஹவுதிகளை எவ்வாறு தடுத்து நிறுத்துவது என்று தெரியாமல் அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் இணைந்து houthi போராளி குழுக்களினுடைய முக்கியமான தலைமைகள் மற்றும் அதனுடைய முக்கிய சுரங்கப்பாதைகள், சுரங்கங்கள் என்பவற்றை குறிவைத்து தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஏமன் மீது இருபதுக்கும் அதிகமான புள்ளிகளை இலக்கு வைத்து அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் முப்பதுக்கும் அதிகமான வான்வெளி தாக்குதல்களினை மேற்கொண்டிருந்தன. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய உந்துதலின் பேரிலேயே இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருப்பதாக இஸ்ரேலுடைய ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. அத்துடன் இந்த வான்வெளி தாக்குதல்களில் ஏமன் ஹவுதிகளினுடைய முக்கியமான தலைமைகளை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் ஏமன் தலைநகர் பகுதியில் உள்ள முக்கியமான சுரங்கங்களை குறிவைத்தும் இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஹவுதிகளின் முக்கியமான தலைமைகளுக்கோ அல்லது சுரங்கங்களுக்கோ எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று ஏமன் ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியிலும் ஏமன் மக்கள் பலஸ்தீன் மக்களுக்கு சார்பாக தங்கள் ஆதரவினை வெளிப்படுத்தும் விதமாக தலைநகர் சனாவில் இஸ்ரேல் இராணுவத்தினரை எதிர்த்து போராட்டங்களை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு பலஸ்தீன் மக்களுக்கான ஆதரவினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இருப்பினும் அந்த வான்வெளி தாக்குதல்களை பொருட்டாக கூட மதிக்காமல் ஏமன் மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த வான்வெளி தாக்குதலின் போது இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் பதினைந்துக்கும் அதிகமான மக்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் ஏமன் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. காசா மக்களுக்கு சார்பாக ஹவுதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் சார்பாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டனும் ஓயாமல் தொடர்ச்சியாக தங்களது எதிர் தாக்குதல்களினை மேற்கொண்டு வருகின்றது. இரு தரப்புக்கும் இடையில் இந்த யுத்தத்தில் பாதிக்கப்படுவதென்னவோ அப்பாவி பொதுமக்கள் என்றே உலக நாடுகள் விமர்சனம் செய்கின்றன. இது ஒருபுறம் இருக்க, ஏமன் அரசை வீழ்த்துவதற்காகவும் ஹவுதிகளின் ஆதிக்கத்தினை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஏமனின் கிழக்கு பகுதியில் உள்ள பயங்கரவாதிகளுக்கு பல்வேறு சக்திகள் முதலீடு செய்திருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இதனால் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளும் ஹவுதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலைமையில் ஏமனுடைய பாதுகாப்பு படைகள் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை எதிர்த்து பலமான தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் ஏமனுக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு உளவாளிகளையும் கைது செய்துள்ளார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் ஹவுதிகள் ஏமன் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளின் தலைவரையும் அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான பயங்கரவாதிகளையும் கொத்தாக தட்டி தூக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் ஹமாஸ் போராளிகளும் இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு எதிராக தங்களது வான்வழி தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கு அமைவாக அல்குட்ஸ் படைப்பிரிவினர் சுஜயாவின் கிழக்கு பிரதேசத்தில் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலம் ஒரு இஸ்ரேல் ராணுவ சிப்பாயினை வீழ்த்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்ற பிரதேசங்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து வடக்கு காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் நூறு நாள் நடவடிக்கையின் விளைவாக ஐந்தாயிரம் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் காணாமல் போயுள்ளதாகவும் மருத்துவ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்வதால் குறைந்தது இருபத்தெட்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவே காசாவின் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. இது மாத்திரமல்லாமல் இஸ்ரேலிய இராணுவத்தால் கட்டாய வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நுஷ்ரா தகதிகள் முகாமின் வடக்கு பகுதியில் உள்ள குறிப்பிட்ட தொகுதிகளில் உள்ள மக்களை உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாமின் மீது பலஸ்தீனிய அதிகார சபையின் பாதுகாப்பு படைகள் முற்றுகையை விதித்து உணவு மற்றும் மருத்துவ பொருட்களை நுழைவதை தடுத்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் தரப்பில் கடந்த வாரத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்திருக்கின்ற நிலையில் இவ்வாறு தொடர்ச்சியாக தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை மேலும் வருத்தமளிப்பதாகவும் விமர்சிக்கப்படுகின்றது. மறுபுறம் ரஷ்ய கடற்படையின் கருங்கடல் கடற்படையை இயக்குகின்ற ஒரு ரஷ்ய கடற்படை தளம் இன்று அதிகாலை தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்களால் தாக்கப்பட்டதாகவும் இதனால் பெரும் சேதம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ரஷ்யாவின் கிராஷ்டோனார் என்ற பிரதேசத்தில் உள்ள நோவோரோஷிக் என்ற துறைமுகத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ரஷ்ய கடற்படையின் கடற்படை தலைமை தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ட்ரோன்கள் துறைமுக உள்கட்டமைப்பை தாக்கிய போது பாரிய தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இதன்போது ரஷ்ய கடற்படை தளத்தின் மீது குறைந்தது ஏழு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது மாத்திரமல்லாமல் குறித்த பிரதேசத்தில் உள்ள ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு சைரன்கள் இயங்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் இந்த கடற்படை தளம் தீப்பிடித்து எரிகின்ற காட்சிகளை கொண்ட காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றன. இதேவேளை இன்று அதிகாலை ரஷ்யாவின் எல்லைப் பகுதியில் உள்ள இலக்குகளில் ஆளற்ற விமானங்கள் மூலம் தாக்குதல்கள் நடத்தியிருப்பதாக உக்ரைன் கூறுகின்றது. இருப்பினும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைப்பானது தொடர்பான அறிவிப்புகள் எதனையும் வெளியிடவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் வழமை போல் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்பானது உக்ரைனால் அனுப்பப்பட்ட விமானங்களை இடைமறித்து தாக்குதல் நடத்தியமையால் எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் சரியான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. கருங்கடலில் இருக்கும் ரஷ்யாவின் கடற்படை இயக்குகின்ற ரஷ்ய கடற்படை தளம் தாக்கப்பட்டிருப்பது கருங்கடலில் ரஷ்யாவின் பலவீனங்களை எடுத்துக்காட்டுவதாக கூறப்படுகின்றது. மறுபுறம் சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற அமெரிக்காவின் அதிபராக தெரிவாகியுள்ள டிரம்பின் கிரீன்லாந்தை கைப்பற்றுவது தொடர்பான கருத்துக்கு பதிலீடாக ஜெர்மன் இறையாண்மை கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஜெர்மன் மாத்திரமன்றி டென்மார்க்கும் இதற்கான எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளது. அதன்படி ஒரு நாட்டினுடைய எல்லையினை யாரும் மீற முடியாது என்றும் அனைத்து நாடுகளுக்கும் இது பொருந்தும் என்றும் ஜெர்மன் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. எந்த ஒரு நாடும் இன்னும் ஒரு நாட்டினை தன்வசப்படுத்துகின்ற எண்ணத்தினை வைத்திருக்க கூடாது என்பது இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஜெர்மனி போல் டென்மார்க்கும் டிரம்பினுடைய கருத்துக்களை உறுதியாக நிராகரித்திருப்பதுடன் கிரீன்லாந்து தொடர்பான டிரம்பினுடைய சர்ச்சையான கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இது சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற செயல்பாடு என்றும் தன்னுடைய கண்டனங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றது. தற்போது இந்த தீவு டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதற்கு டென்மார்க் கடும் பதிலடி கொடுத்துள்ளது. இதற்கு பதிலடியாக டென்மார்க் கிரீன்லாந்தில் தனது ராணுவ பிரசன்னத்தையும் அதிகப்படுத்தியுள்ளது. உலகில் சக்தி வாய்ந்த நூற்று நாற்பத்தைந்து நாடுகளின் குளோபல் ஃபயர் பவர் பட்டியலின்படி டென்மார்க் நாற்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது. டென்மார்க் நேட்டோவின் நிறுவன உறுப்பினர் மற்றும் அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடாகும். ஆனால் தற்போது கிரீன்லாந்து தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையில் பதட்டம் நிலவுகின்றது. இந்நிலையில் ட்ரம்ப் தொடர்ச்சியாக கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணைப்பது தொடர்பாக தெரிவித்த கருத்துக்கள் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் கண்டனங்களினை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.